யார் உங்களை அதிகமாக திட்டுறாங்களோ அவங்க அவங்க தான் உங்களுக்கு தேவை. பாராட்டுறவங்க தேவையே கிடையாது. யார் அதிகமாக திட்டுறாங்களோ, ஏன் திட்டுறாங்க?
அட என்னங்கண்ணா பொசுக்குன்னு இப்படி சொல்லி போட்டீங்க? திட்டாதீங்கன்னு சொல்லும் போதே இந்த கிளி கிழிக்கிறாங்களே. நாங்கள் திட்டுங்கன்னு சொல்லிட்டாக்கா மொத வார்த்தை பூ போடுவாங்க, அப்புறம் தே போடுவாங்க, அப்புறம் கூ போடுவாங்க, அப்புறம் ஓ போடுவாங்க. ஏபிசிபியில் என்னென்ன எழுத்து இருக்கோ எல்லாத்தையும் கேட்டு விடுவாங்கண்ணே. நல்ல வீடியோ போடும்போதே பேட் கமெண்ட் போடுதாங்க, கன்றாவிய வீடியோ போட்டாலும் பேட் கமெண்ட் போடுதாங்க. இந்த மக்கள் எதுக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியலண்ணே. அப்பா சாமியாரா திட்டுங்க, என் சகோதர சகோதரிகளே, என்னை திட்டுங்க, நல்லா திட்டுங்க. திட்டுறவங்க தான் வேணுமா, அன்பாக பேசுகிறவங்கெல்லாம் வேணாமா? அதனால் திட்டுங்க, அதுவும் ஒரு ஆதரவு தானே. திட்டுங்க திட்டுங்க.